Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தேவர் பிலிம்ஸ் தயாரித்து மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நூறு நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை நாம் தோல்வி படங்களாக சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது நாம் சொல்லவிருப்பது மோசமாக ஓடிய படங்களை மட்டுமே. இப்பொழுது தேவர் பிலிம்ஸ் தயாரித்து சரியாக ஓடாத படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் உத்தமி பெற்ற ரத்தினம் கே பாலாஜி மாலினி நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் தெய்வ திருமகள் சரியாக ஓடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தின் தாயும் மகனும் S A Asokan K R Vijaya நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தெய்வச் செயல் முத்துராமன் பாரதி நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தேர் திருவிழா எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நேர்வழி ஜெய்சங்கர் நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் காதல் வாகனம் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் கெட்டிக்காரன் ஜெய்சங்கர் லீலா நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நல்ல நாள் விஜயகாந்த் நளினி தியாகராஜன் நடித்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் அந்தஸ்து இந்த படமும் சரியாக ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பணம் பத்தும் செய்யும் சரியாக ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் செல்வி சுரேஷ் ரேவதி நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தர்மம் சத்யராஜ் நடித்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் செல்லக்குட்டி இந்த படமும் சரியாக போகவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சிகப்பு தாலி ராம்கி நிஷாந்தி நடித்த படம். ஆக இந்த பதினைந்து படங்களும் தேவர் பிலிம்ஸ் தயாரித்து சராசரிக்கும் குறைவாக ஓடிய படங்களாகும். தேவர் பிலிம்ஸ் தயாரித்து அவ்வளவாக அவர்களுக்கு லாபம் கிடைக்காத படங்களும் கூட. சரி வியூவர்ஸ், இந்த கண்ணன் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்ணனை சந்திக்கிறேன். நன்றி.